ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா T N P S C group four C V upload பண்ணுற ப்ராசஸ் வந்து எல்லாம் முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் கவுன்சிலிங் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஸோ விஏ வந்து சூஸ் பண்ணலாமா இல்லை வந்து ஜே எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து எந்த டிப் டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடச்சிரும். ஸோ விஏஓ எடுக்கலாமா இல்லை ஜே எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடை கிடைக்கிற அளவுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து நான் இந்த வீடியோஸில் வந்து சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். இப்போ தான் வந்து நம்மளுடைய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ சேல்ரி ஸோ சேல்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ விஏஓக்கும் அண்ட் ஜேஏவுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் லெவலில் தான் இருக்கும் சேல்ரி. ஸோ சேலரியில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா விஏஓக்கும் ஜேஏவுக்கும் வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவர். இப்போ பவர் பொறுத்த வரைக்கும் ஸோ எதுக்கு பவர் வந்து அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஏஓக்கு தான் இருக்கும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு விஏஓ வந்து நீங்கள் இப்போ ஆகிட்டிங்கன்னா ஒரு வில்லேஜ் ஃபுல்லாக நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீல்டு ஒர்க்லாம் போகிறப்போ ஸோ நீங்கள் வில்லேஜில் நீங்கள் போனாலே உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா ஒரு கெத்தாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து தெரியும், இவர் சார் வராரு, விஏஓ வராரு அப்படின்னு தெரியும். இப்போ நீங்கள் ஜேஏவாக இருந்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் ஆஃபீஸுக்குள்ளே தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒர்க் இருக்குமா. ஸோ நீங்கள் ஆஃபீஸை விட்டு நீங்கள் வெளியே வந்தால் ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரியாது நீங்கள் வந்து அங்கே தான் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்றது தெரியாது. ஸோ நீங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிறப்ப தான் வந்து ஸோ உங்களுக்கான வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும். ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்தீங்கன்னா ஜேஏக்கு வந்து உங்களுக்கான வேல்யூ வந்து எப்படி சொல்கிறதுனா நிறைய பேருக்கு வந்து தெரியாது இல்லையா. ஸோ பவர் பொறுத்த வரைக்கும் ஸோ விஏவுக்கு தான் அதிகம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாப் நேச்சர். இப்போ ஜாப் ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் விஏஓ ஸோ விஏஓவில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்கும் இருக்குது, ஃபீல்டு ஒர்க்கும் இருக்குது. நீங்கள் விஏஓ ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க் டைம் பார்த்தீங்கன்னா ஸோ மார்னிங் ஒரு டென் டு ஸோ ஒன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன் டு ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஒரு ஃபைவ் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் வந்து இருக்கும். ஸோ ஆஃபீஸில் வந்து என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இப்போ நம்ம எல்லா சான்றிதழும் வந்து பார்த்து அப்ரூவல் பண்ணுறது ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஏஓ தான் வந்து பண்ணுவார். ஸோ எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா நேட்டிவ் சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ், இறப்பிடச் சான்றிதழ், ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுறது அப்ரூவ் பண்ணது வந்து ஸோ நம்ம விஏஓ தான் வந்து பண்ணுவார். ஸோ அவர் இதுமாதிரி ஆஃபீஸ் ஒர்க் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு முடிச்சிருவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க்ஸு. ஃபீல்டு ஒர்க்னால் என்ன மாதிரி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எப்படி சொல்கிறது, இப்போ எங்கேயாச்சும் வந்து ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் வந்து நடக்குது, எப்படி சொல்கிறது, ஒரு குற்ற சம்பவங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பிளேஸில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போது அந்த பிளேஸுக்கு வந்து ஸோ அந்த இப்போது நம்ம கண்ட்ரோல், இப்போ நான் விஏஓவாக இருக்கேன்னா இப்போ என்னுடைய ஏரியாவில் வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அந் இப்போது அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து நானும் அங்கே போகணும், போலீஸும் வந்து அங்கே வருவாங்க. ஸோ போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஸோ நம்மளும் வந்து அந்த பிளேஸில் வந்து இருக்கணும். ஸோ அது மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு ஃபீல்டு ஒர்க் வந்து அது மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோமோ ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தாலுக்கா ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அடிக்கடி வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஏஓ பார்த்திங்கன்னா இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது கீழே தான் வந்து இந்த விஏஓ வந்து வரும். ஸோ ஜேஏ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க் மட்டும்தான், நமக்கு ஃபீல்டு ஒர்க்கில் எதுவுமே கிடையாது. ஸோ ஆஃபீஸில் வந்து எப்படி சொல்கிறது, ஸோ ஆஃபீஸில் வந்து அவங்க மேலே இருக்கிற மேலதிகாரி சொல்கிற ஒர்க்கை ஸோ பண்ணிவிட்டு நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து ஒர்க்ஸ் வந்து முடிச்சுக்கலாம். ப்ரெஷர் வந்து அவ்வளோ வந்து ஆஃபீஸ் ஒர்க்கில் இருக்காது. இன்னொன்று முக்கியமானது வந்து சொல்லலாம். இப்போ விஏஓ எக்ஸாம் விஏஓவில் வந்து நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் டைம் இருக்கு இல்லையா, so one to five forty five. So அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து டைம் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ ஏன்னா வந்து நீங்கள் ஃபீல்டில் போயிடுவீங்க, ஒர்க் ஃபீல்டு ஒர்க்குன்னு போயிட்டு ஏதாச்சும் ஒரு வில்லேஜ் சைட்ஸ்க்கு போயிட்டு ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒர்க் இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும் நெக்ஸ்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த ஃபீல்டு டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஆஃபீஸ் ஒர்க்குன்னு போயிட்டால், இப்போ ஜேஏல வந்து ஆஃபீஸ் ஒர்க்குன்னு போயிட்டால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிறதுனால நம்மளால் வந்து நெக்ஸ்ட் லெவல் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா work pressure. So work pressure வந்து எதில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜேஏவா விஏஓவா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறப்போ ஸோ விஏல வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஏன் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு நம்மளுடைய ஒர்க் டைம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்போ விஏஓவில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டென் டு ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் தான் நமக்கு டைம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்களேன். So ten to five forty ஃபைவ்க்குள்ளே work முடிஞ்சிடும், முடிச்சுட்டு போயிடுவோம். ஸோ அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஜேஏலையும் ஒர்க் டைம் வந்து சேம் டென் டு ஒரு five thirty five forty five இருக்கும். ஸோ அதை முடிச்சுட்டு வந்து நம்ம கிளம்பிடுவோம். ஸோ ஏன் வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு நைட்டு ஒரு எட்டு மணிக்கு வந்து வீட்டில் சாப்பிட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு வில்லேஜில் வந்து ஏதாச்சும் ஒரு குற்ற சம்பவம் நடந்துச்சுன்னா ஸோ அந் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த பிளேஸில் இருக்கணும். ஸோ எப்போ வேணால் ஒரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நடந்தாலும் சரி, பத்து மணிக்கு நடந்தாலும் சரி, ஸோ நீங்களும் அந்த பிளேஸில் இருக்கணும். ஸோ போலீஸும் வந்து அந்த பிளேஸில் இருக்கணும். அந்த குற்ற சம்பவம் நடந்த உடனே இன்ஃபர்மேஷன் வந்து போலீஸ்க்கும் போயிடும், ஸோ உங்களுக்கும் வரும். ஸோ நீங்கள் வந்து ஆன் the ஃபீல்டில் வந்து நீங்களும் அங்கே இருக்கணும். ஸோ உங்கள் முன்னாடி தான் வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து எல்லா ஆக்ஷன்ஸ் வந்து எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் டைமில் வந்து நம்ம அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும், மீட்டிங்ஸ் அடிக்கடி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு ஒர்க் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஆஃபீஸ் அண்ட் ஃபீல்டு ஒர்க்கில் கூட ஸோ அவ்வளோ இருக்காது. ஸோ இது மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம எப்படி சொல்கிறது, எதிர்பாராத டைமில் நமக்கு ஒர்க் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அப்போ போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அது பார்த்திங்கன்னா விஏஓக்குன்னு கொஞ்சம் கைட்லைன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக வந்து அதை ஃபாலோ பண்ணணும் நம்ம.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜேஏவுக்கு வந்து ஸோ ஒர்க் டைம் வந்து டென் டு ஃபைவ்னா அந்த டென் டு ஃபைவ்க்குள்ளே வந்து ஒரு ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே ஸோ அவங்களுடைய மேல் அதிகாரி சொல்கிற ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு ஸோ அவங்க வந்து வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஸோ அதோடு அவங்களுக்கு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் வந்து ஸோ அவங்க வழக்கம் போல் வந்து அவங்களோட ஒர்க்ஸ் வந்து பர்சனல் ஒர்க்ஸ் வந்து பார்க்கலாம். ஆனால் விஏவுக்கு வந்து அப்படி நம்மளால் வந்து ஷுவராக அப்படி சொல்ல முடியாது. எப்போ என்ன வேணால் நடக்கலாம், நம்ம அந்த பிளேஸ்க்கு போய் ஆகணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா promotion level. So promotion level பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஏவுக்கு வந்து லேட் ஆகும். ஸோ ஜேஏக்கு வந்து குயிக்காக வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்கும். ரெண்டு இதுலேயுமே வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்கும். ஸோ விஏல வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்கும். அது ஒரு ஃபோர் எப்படி சொல்கிறது ஒரு நாலு பேப்பர்ஸ் இருக்கும். ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்குது. ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அது ஒரு நாலு பேப்பர்ஸ் இருக்கும், அதை கிளியர் பண்ணணும். ப்ளஸ் வந்து ப்ராபிகேஷன் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ இயர்ஸ் வந்து கொடுப்பாங்க அந்த விஏவில். அந்த டூ இயர்ஸில் வந்து உங்கள் மேலே வந்து எந்த ஒரு பிளாக் மார்க்கும் இல்லாத மாதிரி ஸோ நீங்கள் வந்து இருந்தால் வந்து நீங்கள் அதில் வந்து எலிஜிபிள் ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு ஒரு வர்றதுக்கே விஏவில் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் எடுத்துக்கும். ஜேஏல பார்த்தீங்கன்னா ஸோ ஃபோர் இயர்ஸ் எடுத்துக்கும். ஸோ இங்கேயே வந்து எப்படி சொல்கிறதுனா இப்போ ஜேஏல வந்து நெக்ஸ்ட் ப்ரொமோஷன் வந்து ஒரு அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டுக்கு வருவீங்க. ஸோ அந்த அசிஸ்டன்ட் போஸ்ட் வர்றது பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து ட்ரைனிங்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் ஸோ உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் லெவல் வந்து ஈஸியாக கிடச்சிரும். இங்கே இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகும், இங்கே வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன் வந்து விஏவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஸோ ரெவன்யூ அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் லெவல் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோதான். அந்த பேசிக்காக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து அவ்வளோதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் சிம்பிளாக வந்து ரெண்டுத்துக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் ஜேஏ டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு சூஸ் பண்ணுங்கள். அந்த டிபார்ட்மெண்ட்லாம் வந்து சாட்டர்டே சண்டேலாம் லீவ் கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்காது. எது டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி, எது ஸ்டேட் சீனியாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.